உறுப்பினர் சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் புளியம்பட்டியில் பிரசித்தி பெற்ற புனித அந்தோணியார் திருத்தலம் உள்ளதால் அதனை கருத்தில் கொண்டு திருநெல்வேலியிலிருந்து சீவலப்பேரி, புளியம்பட்டி, ஓட்டப்பிடாரம் வழியாக சென்னை வரை புதிய பேருந்து வசதி செய்து கொடுக்குமாறு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் புளியம்பட்டியில் இருக்கின்ற கோயில் தான் பிரசித்தி பெற்றது என்று சொல்கிறார். எனவே அங்கே செல்ல வேண்டும் என்றால் எங்கிருந்து செல்ல வேண்டும் என்பதை தெரிவித்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். சென்னைக்கு செல்வதற்கு தனியாக கோரிக்கை வைக்க அன்போடு வேண்டுகிறேன்.
தூத்துக்குடியில இருந்து போற பஸ் அந்த வழியா கேட்காரு, அவ்வளவுதான்.
சொந்த மாவட்டம் என்பதால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.